200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும். இந்த படம் கமிட் பண்ணும்போதே ஸோ என்னோடய படத்தை எல்லா வயசில் இருக்கிற பசங்களும் பார்ப்பாங்க, எல்லா அரசியல் கட்சியினரும் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கணுன்றது தான். ஸோ ஒரு அரசியல் கட்சியையோ ஒரு அரசியல்வாதியையோ தாக்குற படமாக இல்லாமல் ஒரு லைட்டான விஷயங்களை வச்சு 200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும். இந்த படம் கமிட் பண்ணும்போதே ஸோ என்னோடய படத்தை எல்லா வயசில் இருக்கிற பசங்களும் பார்ப்பாங்க, எல்லா அரசியல் கட்சியினரும் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கணுன்றது தான். ஸோ ஒரு அரசியல் கட்சியையோ ஒரு அரசியல்வாதியையோ தாக்குற படமாக இல்லாமல் ஒரு லைட்டான விஷயங்களை வச்சு
அடுத்து தளபதி வச்சு படம் பண்ண போறீங்க, எப்படி சார் அடுத்து என்ன சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும்? ஏன்னா தொடர்ச்சியாவே மெசேஜஸ் சொல்லக்கூடிய படங்களாவே பார்த்துட்டு அதே மாதிரி தான் இருக்க போதா, இல்லை வேற ஏதாவது கதைக்களமா இருக்க போகுதா?
ஒரு இல்லை, இது 200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும்.
விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அது அரசியல் படமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, இந்த படம் கமிட் பண்ணும்போதே ஸோ என்னோடய படத்தை எல்லா வயசில் இருக்கிற பசங்களும் பார்ப்பாங்க, எல்லா அரசியல் கட்சியினரும் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கணுன்றது தான். ஸோ ஒரு அரசியல் கட்சியையோ ஒரு அரசியல்வாதியையோ தாக்குற படமாக இல்லாமல் ஒரு லைட்டான விஷயங்களை வச்சு ஒரு 100% கமர்ஷியல் படமாக இருக்கும்.